அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்பகம். ஸ்ரீ குருப்பியோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று பெரியவா மகாபெரிவா பூஜை பண்ணிட்டு இருந்த நாள். மகாபெரிவா புது பெரியவா ரெண்டு பேரும் சேர்ந்து பூஜை பண்ணுவா. அதை சேர்ந்து உக்காண்டு இல்லை, ஒரு காலம் இவர் ஒரு காலம் அவர்னு பண்ணுவார். அப்போ இந்த நம்ம அனுபவம் வந்து கும்பகோணம்ல நடந்தது. கும்பகோணம் மடத்தில் பெரியவா இருக்கா. பெரியவா பூஜையில் உட்காண்டிருக்கா, பூஜை பண்ணிட்டு இருக்கா. மகாபெரிவா பூஜையை பார்த்ததில்லை, பார்த்தவா சொல்லி கேட்டிருக்கேன். அப்படி ஒரு பூவை எடுத்து அப்படி போட்டார்னா அங்கே போய் அப்படியே பதிச்சு வச்ச மாதிரி நிற்குமா, கீழே விழாதான், பச்சு பச்சு பச்சுன்னு போய் உக்காண்டுக்குமா. அவ்வளோ அழகாக பண்ணுவாளாம் பெரியவா. ஆனால் ரொம்ப நிதானமாக பண்ணுவாளாம். அவ்வளோ ஒரு இது ரொம்ப நிதானம். மகாபெரிவா பூஜை பண்ணால் 4 மணி ஆகிடும்பா. அதே மாதிரி இப்போ புது பாலபெரிவாலாம் அப்படி தான் முள்ளா பண்ணுவாள். புது பெரிவாளும் நன்னா பண்ணுவாள், ரொம்ப நன்னா பண்ணுவாள். ஆனால் ஃபாஸ்ட்டு எல்லாமே புது பெரியவா, புது பெரியவாவே ஃபாஸ்ட்டு தானே. அவர் எல்லாமே அப்படி ஃபாஸ்ட்டாக தான் பண்ணுவார். புது பெரியவா பூஜையை நிறைய பார்த்துருக்கேன் நான். எதுக்கு சொல்ல வரேன், பெரியவா வந்து இப்போ பூஜை பண்ணிட்டு இருக்கா. முதல் காலம் ஆறுது. பூஜைக்கு பஞ்சாபகேஷ ஐயர் அப்படின்னு ஒரு பக்தர்னு இல்லை, அவர் வந்து வேத பாடசாலையில் இருக்கார். பெரியவாளை பார்க்க வந்திருக்கார். வேத பாடசாலையில் கற்றுக் கொடுத்துட்டுருக்கார். பெரியவாளை பார்க்க வந்திருக்கார். முதல் காலம் முடிஞ்ச உடனே அவருக்கு டைம் ஆறுது. பாடசாலைக்கு போகணும், அங்கே போகணும். அதுவும் இல்லாமல் தன்னோட அனுஷ்டானங்கள் பாராயணங்கள்லாம் அவருக்கு இருக்குது. இந்த பாராயணத்துக்கு போகணும், அப்புறம் பாடசாலையில் போய் வேலை இருக்குது அவருக்கு. அதனால் முதல் காலம் முடிஞ்ச உடனே அடுத்த காலம், முதல் காலம் முடிஞ்ச உடனே என்ன பண்ணுறா, மகாபெரிவா உள்ளே போயிடுறான். அடுத்த காலம் வந்து புது பெரியவா வந்து பூஜை பண்ணுறான். இவர் உள்ளே போயிடுறார். பஞ்சாபகேஷ ஐயருக்கு கிளம்பணும், மனசு வரவே இல்லை. இந்த பூஜையை பார்த்தாலே மனசு வராது, பார்த்துட்டே இருக்கலாம், மனசு இல்லவே இல்லை. ஏன்னா அந்த பூஜை முடிஞ்சு தான் அவள் வந்து பிரசாதம் கொடுப்பாள். பெரியவா பெரியவா கையால் பிரசாதம் வாங்கிக்கணும், புது பெரியவா கையாலையாவது பிரசாதம் வாங்கிக்கணும். புது புது பெரிய பெரியவா தான் உள்ளே போயிட்டாளே. இப்போ கடைசி யார் பண்ணுறாலோ அவள் தான் பூஜை பிரசாதம் கொடுப்பா, தீர்த்த பிரசாதம் கொடுப்பா, பிரசாதமும் கொடுப்பா. அது மாதிரி பிரசாதம் வாங்கிக்கலாம்னு நினைக்கிறா. ஆனால் நமக்கு கொடுப்பன இல்லை, நமக்கு வேலை இருக்குது, நம்ம போகணும் அப்படின்னு நினச்சின்னு வருத்தப்படுறோம். நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான், சரி நம்ம கடமையை பார்க்கணும் இல்லையா, கடமை ரொம்ப முக்கியம் இல்லையா. அதனால் சரி நம்ம கடமையை பார்க்கணும், நம்ம கிளம்பணும் அப்படிங்கிற.
அப்படின்னு நினச்சிட்டு கிளம்ப எத்தனிக்கிறார். அப்போ வந்து அவருக்கு உள்ளேருந்து ஒருத்தர் வர்றார், உங்களை பெரியவா கூப்பிடுறாங்க. இங்கே புது பெரியவா பண்ணிட்டு இருக்கா, மகாபெரிவா கூப்பிட்றான். அப்படியே மகாபெரிவா கூப்பிட்றாளன்னு பஞ்சாபகேஸ்வரி அப்படியே துண்டெல்லாம் இடுப்பில் கட்டின்னு ஓடுறார். ஓடி போய் பெரியவா உள்ளே உட்காண்டிருக்கா. சாஷ்டாங்கமாக வந்து நமஸ்காரம் பண்ணுறார். பெரியவா அவர் கையாலே பிரசாதங்கள்லாம் போட்டு கொடுக்குறார். ஒரே ஆச்சரியம் அவருக்கு. ஏன்னா அவரே நல்ல வேதம் படித்த பண்டிதர், கற்றறிந்து மடத்து சம்பிரதாயங்கள் தெரிஞ்சவர். என்னென்னா அவள் பூஜை முடியாமல் அவள் வந்து பிரசாதம் கொடுக்க மாட்டான். பெரியவா உள்ளே போனா இருந்தாலும் பெரியவாளும் பூஜை இந்த ரெண்டாங்காலம் முடிஞ்சு தீவானை அம்பாள் நிவேதி ஆனாதான் பெரியவாளுமே வந்து அதுக்கப்புறம்தான் வந்து பிக்ஷைக்கே போவா. அதுக்கு பிக்ஷை பண்ண அப்புறம்தான் வந்து பிரசாதமும் பெரியவா வந்து தரிசனம் கொடுக்குறதோ மற்றவாளுக்கு பிரசாதம் கொடுக்குறதெல்லாம் பண்ணுவாள். ஆனால் அன்னைக்கு அந்த நியதியையும் மீறி அந்த பக்தருக்கு அன்னைக்கு பிரசாதம் கொடுத்தாராம். அவருடைய மனசு வருத்தப்படுறாங்கிறது உள்ளே இருந்து உட்காந்துருக்கிற பெரியவாளுக்கு தெரியாது. இந்த பஞ்சாபகேசையர் பாவம், அவருக்கு என்ன கடமை? அவர் வேதம் சொல்லி கொடுக்க போகிறார் குழந்தைகளுக்கு, பாடசாலைகளுக்கு போகணும். அவர் போய் வேதம் சொல்லித்தரணும். அவருக்கு ஒரு பாராயணம் இருக்குது, எல்லாம் இருக்குது அங்கே. அதனால அவர் போகிறதே வேதம் சொல்லி கொடுக்கறதுக்கு. அவர் மனசு வருத்தப்படக்கூடாதுங்கிறதுனால அவரை உள்ளே கூப்பிட்டு அவருக்கு பிரசாதம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிற நியதியும் மீறி பெரியவா கொடுக்குறான். உள்ளே இருக்கா பிரசாதம் கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை, புது பெரியவா தான் நடுவில் எழுந்து வந்து பூஜைக்கு நடுவில் கொடுக்கக்கூடாது. புது பெரிய பெரியவா முடிச்சுட்டான். நியதி மீறின்னு இல்லை, இருந்தாலும் அந்த டைமில் பிரசாதம் கொடுக்குற டைம் கிடையாது. பெரியவா வெளியிலேயே வரமாட்டா, உள்ளே இருப்பான். அப்படியே மீறி இவரை உள்ளே கூப்பிட்டு பிரசாதத்தை கொடுத்து அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணி அவருடைய மனசு நோகக்கூடாது, அந்த பக்தருடைய மனசு நோகக்கூடாது, மன வருத்தத்தோடு அவர் போகக்கூடாதுங்கிறதுனால அவர் பிரசாதத்தை கொடுத்து அன்னைக்கு அமிச்சாராம் பெரியவா. அவருடைய வழக்கமான ஒரு ஒரு நியதியாக இருக்கிற அந்த இதையும் மீறி பக்தருக்காக இறங்கி வந்து அன்னைக்கு பிரசாதம் கொடுத்தாளாம் பெரியவா. அவருக்கு ரொம்ப சந்தோஷம் அந்த பஞ்சாபகேசருக்கு. பிரசாதத்தை வாங்கிட்டு பாடசாலைக்கு போய் பாடம் சொல்லி கொடுக்க போனாராம். அப்பேற்பட்ட ஒரு பெரியவாளுக்கு எப்படி தெரியுது, வெளியில் உட்காந்து ஒருத்தர் அங்கே வருத்தப்பட்டு இருக்காங்கிறது இவர் பாருங்க, சர்வவியாபியான பெரியவாளுக்கு தெரியுது பாருங்க. அதுதான் அதில் அதை விட ஒரு சிறப்பு. அது மாதிரி பக்தாளுக்காக பெரியவா உருகி அவ என்ன ஆசைப்படுறாளோ அப்படி நடத்தி கொடுப்பா பெரியவா. ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, சந்திரசேகர பாகிமாம், சந்திரசேகர ரக்ஷமா.